உலகின் மிகவும் புனிதமான மலைகளில் ஒன்றான மவுன்ட் கயிலாஷ், அதன் மர்மமுள்ள காந்தத்தால் நம்மை ஈர்க்கின்றது. இங்கு பயணம் செய்யும் பயணிகள் அதிவேகமாக முடியும் மற்றும் நகங்கள் வளருவதைக் கண்டிருக்கின்றனர். பயணிகள் அவர்களது நகங்கள் மற்றும் முடி மிக வேகமாக வளர்வதைப் பற்றி தெரிவிக்கின்றனர். இதன் காரணம், மவுன்ட் கைலாஷின் ஆன்மிக சக்தி உடல் மீது அதிசய மாற்றங்களை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. மவுன்ட் கைலாஷ் சுற்றிலும் கம்பாஸ்கள் சீரற்ற முறையில் செயல்படுவதாகவும் அசாதாரண திசைகளில் பொருத்தப்படுகின்றன. இது அந்த மலைக்கு சுற்றிலும் உள்ள விசித்திரமான சக்திகளை காட்டுகின்றது. இங்கு நேரம் வேறு விதமாக கடந்து போகும் என்று சிலர் கூறுகின்றனர். சிலருக்கு நேரம் வேகமாக அல்லது மெதுவாக உணரப்படுகிறது. இந்த தூரிகையான அனுபவங்கள் மவுன்ட் கைலாஷின் மர்மத்தை மேலும் ஆழமாக்கின்றன. எல்லாம் நம்பிக்கையா, அசாதாரண சக்திகளின் விளைவா? மவுன்ட் கைலாஷ், இந்த உலகின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை நமக்கு காட்டும் மர்ம மலை.